तमिल भाषा समृद्ध भाषा है, विश्व की सबसे पुरातन भाषा है और हम हम सभी हिंदुस्तानियों के लिए गर्व की बात है।
அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் செயல்படுகிறோம். நாம் செயல்படுவதற்கு ஏதாவது காரணம் இருக்க வேண்டும். அதில் ரெண்டு காரணம் இருக்கும். ஒன்று புறக்காரணம் இருக்கும், இன்னொன்று அகக்காரணம் இருக்கும். புறக்காரணம் கண்டிப்பாக ஒரு தூண்டுதலை தரக்கூடியதாக இருக்கும். இன்னொன்று அகக்காரணம். மனசு இருந்தால்தான் நாம் செய்கிற அந்த வேலை சிறப்பாக இருக்கும். அப்போ மனசு சிறப்பாக இருக்கணும். மனசு சொல்லணும் இந்த வேலையை செய்யணும். அப்படி நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியதாக அந்த மனசு இருந்தால் அந்த உற்சாகத்தை நாம் ஊக்கம் என்று சொல்கிறோம். ஆக ஒருவன் செயல் செய்வதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது ஊக்கம். இந்த ஊக்கம் இல்லையேல் செயல் சிறக்காது. ஆசையே இல்லை, என்னமோ வரோம், என்னமோ பிறந்தோம், எதற்கோ செய்கிறோம் என்று மனசில் ஒரு லைப்பு இல்லாமல், மனம் ஒரு விருப்பப்பட்டு இல்லாமல், மனசில் ஒரு பிடிப்பு இல்லாமல் எந்த செயலை செய்தாலும் அது சிறக்கப் போவது இல்லை. மனதை அதன் உள்ளே வைத்து ஆர்வத்தோடு செய்கிற போது அந்த செயல் சிறக்கும். அதனால்தான் ஊக்கம் உடைமை என்கிற ஒரு அதிகாரத்தையும் வள்ளுவர் வைத்திருக்கிறார். இந்த ஊக்கம் இருந்தால் என்னெல்லாம் நமக்கு ஆதாயம் உண்டாகும். ஊக்கம் உயிர் போன்றது. எப்படி இந்த மூச்சு நம்மை உயிர்ப்போடு வைத்திருக்கிறதோ அதை போலத்தான் நம்முடைய செயலும் உயிர்ப்போடு இருப்பதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டாக்க ஊக்கம். ஊக்கம் கொண்டு நாம் எந்த செயலையும் செய்ய வேண்டும். மனம் மெலிதல் இன்றி வினை நிகழ்த்த வேண்டும் என்பார் பரிமேலழகர். மெலிதல் அப்படின்னு சொன்னாக்க வருந்துதல் அல்லது தளர்ச்சி அடைதல். இப்போ மனம் தளர்ச்சி அடையக்கூடாது, மனம் உற்சாகத்தோடு இருக்கணும். அதற்கு பேர் தான் ஊக்கம். இப்போ எப்போதெல்லாம் இந்த ஊக்கம் வரும், யாருக்கெல்லாம் இந்த ஊக்கம் வரும், இப்படியும் நாம் பார்க்கலாம். யாருக்கெல்லாம் ஊக்கம் தேவை?
எல்லோருக்குமே தேவைதான். எல்லோரும் ஏதேனும் ஒரு வினையை செய்தாக வேண்டும். ஒருவர் கதை எழுதுகிறார் என்று சொன்னால் அவருக்கான அந்த முனைப்பு எப்போது வருகிறதோ அப்போது தான் அவரால் எழுத முடியும். ஒரு கவிதை எழுதுகிறார் என்று சொன்னால் உள்ளுக்குள்ளேருந்து ஒரு கிளர்ச்சி உண்டாகணும், அப்போதுதான் அவரால் அதை படைக்க முடியும். ஒரு வேலையை செய்கிறோம், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போதும் நமக்கு என்ன தேவைன்னு கேட்டாக்க உள்ள கிளர்ச்சி தேவை, அந்த உற்சாகம் இருக்கணும். அப்போதுதான் மனத்தை ஒருமுகப்படுத்தி அந்த வேலையிலே நாம் சிறப்பாக செய்ய முடியும். இப்போ ஒருவர் மிக பெரும் செல்வந்தராக இருக்கிறார். இப்போ அந்த செல்வந்தருக்கு ஊக்கம் தேவையா? அவர் என்ன செய்ய போகிறார்? ஊக்கம் தேவையா அப்படின்னா, இது வறுமையில் இருப்பவன் என்ற ஒருவனுக்குத்தான் இந்த ஊக்கம் தேவை என்பது இல்லை. செல்வம் நிறைந்தவனாக இருந்தாலும் ஊக்கம் உடையவனாக இருக்க வேண்டும். இல்லையில் கால ஓட்டத்தில் அந்த செல்வத்தை கூட இழக்க வேண்டிய நிலை உண்டாகலாம். உள்ளம் உடைமை உடைமை. உள்ளம் என்று இந்த இடத்துல சொன்னாக்க ஊக்கம்னு அர்த்தம். இந்த ஊக்கம் ஒருவன் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் உண்மையான செல்வம். சேர்த்து வைத்திருக்கிற ஒரு பல்லாயிரக்கணக்கான கோடி இருந்தாலும் கூட அது செல்வம் இல்லை. அரசனுக்கு நிகரான பெரும் செல்வம் இருந்தாலும் செல்வம் இல்லை. அப்போ எது மிகச்சிறந்த செல்வமாக இருக்கும்? அந்த செல்வத்தையே தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால், பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உள்ளத்திலே ஊக்கம் இருக்க வேண்டும். அதனால தான் வள்ளுவர் சொல்றார், உள்ளம் உடைமை உடைமை, பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். சில பொருள் செல்வம் இருக்கிறது என்று மகிழ்ந்து இருந்தாலும் கூட அது அப்படியே நிச்சயமாக அப்படியே இருந்துருமா அப்படின்னு கேட்டாக்க அதற்கான உறுதியான ஒரு வாய்ப்பை சொல்ல முடியாது. எப்போது அது நிலைத்திருக்கும்? அதாவது அரிதிலும் அரிதாக எதுன்னு கேட்டாக்க செல்வத்தை சேர்த்து கொள்ளுதல். இதுலேயும் வள்ளுவருக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. செல்வத்தை சேர்த்து கொள்ளுதல். செல்வத்தை சேர்த்து கொண்டால் மட்டும் போதாது, அதை பத்திரமாக பாதுகாக்கவும் வேண்டும், அதை மேலும் விருத்தி செய்ய வேண்டும், சமூகத்துக்கு திரும்ப தர வேண்டும். இந்த செல்வத்தை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் அடிப்படை காரணமாக இருப்பது ஊக்கம். உடையர் எனப்படுவது ஊக்கம். அகுதியிலார், அது இல்லாதவர். உடையது உடையரோ மற்று. பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும்னு ஒரு இடத்துல சொன்னார் அவர். பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அப்போ எதுதான் உண்மையான செல்வம்? உடையர் எனப்படுவது ஊக்கம் மட்டும்தான். ஊக்கம் இருந்தாதான். உள்ளம் உடைமைதான் உடைமை. பொருளுடைமை ஒரு காலத்திலும் ஒரு அழிவதற்குரியது. ஆனால் ஊக்கம் இருந்தால் போதும், இழந்த செல்வமாக இருந்தாலும் கூட மீண்டும் அதை நாம் ஈட்டி விடலாம். இழந்த செல்வத்தையும் ஈட்டக்கூடிய ஆற்றல் உள்ளத்திலே ஊக்கம் இருப்பவனுக்கு உண்டு. இப்போ மற்ற செல்வம்லாம் தங்காது, எந்த விதமான செல்வமும் தங்குவது இல்லை. ஊக்கம் மட்டும்தான் உயர்ந்த செல்வமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறாரு, ஒருவன் பொருளை இழந்து விட்டான், ஒரு காலகட்டத்தில் அவன் இழந்துட்டான், செல்வம் எல்லாத்தையும் அவன் இழந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போது கூட அது ஒரு பெரும் துன்பமாக இருக்காது. யாருக்கு அப்படின்னு சொன்னாக்க, உள்ளத்திலே ஊக்கம் உடையவனுக்கு. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார். செல்வத்தை நாம் எல்லாம் இழந்துட்டோமே அப்படின்னு வருந்துவார்களா? வருந்த மாட்டாங்க. யார் வருந்துவது இல்லை. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார். ஊக்கத்தம், ஊக்கம் என்று சொல்லக்கூடிய அதை ஒருவன் தன் கையிலே கொண்டிருப்பானேயானால் அவன் செல்வத்தை இழந்து விட்டோம் என்று அவன் கருத மாட்டான். அவன் வருந்தவும் மாட்டான். ஏன் வருந்த போகிறான்? மீண்டும் இழந்ததையெல்லாம் மீட்டு விடலாம் என்று அவன் இன்னும் கொஞ்சம் முனைப்போடு உழைத்து இழந்ததையும் இழந்ததற்கு மேலாகவும் அவன் ஈட்டி விடுவான் என்பது வள்ளுவருடைய கருத்து. ஆக நமக்கு அடிப்படையிலே தேவை எதுன்னு கேட்டாக்க இந்த ஊக்கம்தான். இந்த ஊக்கம் இருக்குமேயானால் செல்வம் கூட அவனுடைய முகவரியை தேடிக்கொண்டு வந்துவிடும். எங்கே பார்க்கிறான் இவன், இவ்வளவு கடுமையாக இருக்கிறானே, உழைக்கிறானே, ஊக்கத்தோடு உழைக்கிறானே என்ற காரணத்தினாலே செல்வம் கூட அவனுடைய இருப்பிடத்தை தேடி வரும் என்கிறார் வள்ளுவர். ஆக்கம் அதர்வினாய் செல்லும். அதர் என்று சொன்னால் வழி, காற்று வருகின்ற வழி. இன்னைக்கு ஜன்னல்னு சொல்கிறோமே, அதற்கு கால் அதர் என்று பழைய வார்த்தை. அதர்னா வழி. ஆங்கிலத்தில் அதர்னா வேறு, தமிழில் அதர் என்பதற்கு வழி. ஆக்கம்னா செல்வம். ஆக்கி கொண்டதனால் அது செல்வம், ஆக்கம் என்று சொல்லப்படுகிறது. ஆக்கம் அதர் வினாய். அப்பா கடுமையாக ஒருத்தன் உழைக்கிறான் பாரு, அவன் வீடு எங்கே என்று அது தேடிக்கொண்டு வந்து நிற்குமா. அதர் வினாய் செல்லும். சும்மா இல்லை, அசைவிலா, கொஞ்சம் கூட த மனம் நடுங்காமல் மனம் தளராமல் கடுமையாக உழைக்கிறான் பார், அவனுக்கு அசைவிலா ஊக்கம் உடையான் வழி, அவன் இருக்கும் இடத்தை தேடிக்கொண்டு வரும். ஆக வள்ளுவர் சொன்ன இந்த ஊக்கம் தொடர்பான இந்த கருத்தை நாம் ஒரு காலத்திலும் கைவிடல் ஆகாது. எல்லா காலத்திலும், அது வறுமையில் இருந்தாலும் சரி, பெரும் செல்வராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் உள்ளத்திலே கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த உடைமை எதுவாக இருக்கும் என்று சொன்னால் ஊக்கம். ஊக்கம் இருந்தால் ஆக்கம் நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். நம்மில் பலரும் வழங்குகிற சொல் ஒன்று நன்றி.
இன்றைக்கு நன்றி என்ற சொல்லுக்கு வேறொரு பொருள் இருக்கிறது. யாரானும் நமக்கு உதவி செய்தால் அதற்கு நாம் எதிர்முகமாக சொல்கிற ஒரு சொல் நன்றி. செய்தமைக்கு நாம் நம்முடைய மனம் அங்கீகாரத்தை சொல்லுகிற சொல்லாக இந்த நன்றியை வைத்திருக்கிறோம். வள்ளுவர் காலத்தில் நன்றி என்கிற சொல்லுக்கு பொருள் உதவி. வள்ளுவர் உதவி என்கிற சொல்லையும் கையாண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அதற்கு மாற்றாக இன்னொரு சொல்லான நன்றி என்கிற சொல்லையும் கையாண்டிருக்கிறார். நன்றி என்கிற சொல்லுக்கு உதவி என்று பொருள். நன்றி, உதவி. இந்த உதவியை யாரும் மறக்கக்கூடாது. எல்லோருக்குமே இன்னொருவருடைய உதவி வாழ்க்கையில் கண்டிப்பாக தேவைப்படும். உதவியே பெறாது மனிதன் இந்த சமூகத்தில் வாழ்ந்துவிட முடியாது. நமக்கு என்னென்ன தேவையோ இயற்கையும் தாமாக தந்து கொண்டிருக்கின்றன. அந்த உதவியை நாம் பெற்றுக்கொண்டு தான் வாழ்கிறோம். அவற்றோடு மட்டுமில்லாமல் சமூகத்திலே இணங்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது ஒருவர் மற்றொருவருக்கு உதவி செய்கின்ற நேரம் உண்டாகும். நாமும் மற்றவருக்கு உதவி செய்கிறோம், மற்றவரிடமிருந்து நாமும் உதவியை பெறுகிறோம். இது கொடுத்தும் பெற்றும் வாழ்கிற ஒரு முறைமை. இது தவிர்க்க முடியாத ஒன்று, சமூகத்தில் நிச்சயம் உண்டு. இந்த நன்றி இந்த நன்றியை பெரும்பாலோர் மறந்து விடுகின்றனர். அதில் சமூகத்தில் சில சிக்கல்களை சில நேரங்களில் உண்டு பண்ணலாம். அந்த உதவியை நாம் ஒரு காலத்திலும் மறக்கக்கூடாது என்பது வள்ளுவருடைய வாசகம். பெற்ற உதவியை மறத்தல் கொடும் செயல் என்று வள்ளுவர் சொல்வார். இப்போ நாம் ஒருவரோடு பழகி கொண்டிருக்கிறோம், ஒருவர் இன்னொருத்தரோட பழகிட்டு இருக்கார், நெருங்கிய நண்பராக இரண்டு பேர் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனையோ முறை ஆபத்து காலத்தில் தேவையான நேரத்தில் ஏதோ ஒரு உதவியை ஒருவர் மற்றொருவருக்கு செய்திருப்பார், அது இயல்பு. இப்படியே சில காலம் ஓடி இருக்குன்னு வச்சுங்க. ஒரு கட்டத்தில் அதில் ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு ஒரு தவறான ஒரு செயலை செய்து விட்டார். அது ஒரு கொடுமையான செயல் என்று கூட வைத்துக்கொள்ளலாம். மனம் ஒவ்வாத செயல் ஒன்றை செய்து விட்டார். அந்த செயலை செய்ததனால அதனால் பாதிக்கப்பட்டவர் என்ன நினைப்பார்னா, அவரையே கொலை செய்தது போல இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இவன் செஞ்சிட்டானே அப்படின்னு அவர் நினைப்பார். அப்போது நினைக்கின்ற போது அவர் உள்ளத்துக்குள்ளே பெரும் கோபம்தான் பெருக்கெடுத்து வரும். அந்த பெரும் கோபம் தாம் என்ன செய்கிறோம் என்பதை கூட தெரியாதபடியாக அவருடைய கண்ணை மறைத்துவிடும். இந்த பெரும் இந்த கொடும் கோபம்.
இப்போ அந்த கோபம் வந்துடுச்சு, அவன் செஞ்ச ஒரு காரியத்தினால பெரும் கோபம் வந்துடுச்சு. எதையாவது நாம் அவனை செஞ்சிடணும், அடிச்சிடணும், கொன்று விட வேண்டும், இப்படியெல்லாம் கூட அவர் நினைக்க தோன்றும். இப்போ வள்ளுவர் அதற்கு சொல்றார், எந்த விதமான உணர்வுக்கும் இப்படி நீ ஆட்பட்டு விடாதே. முன்பு ஒரு காலத்திலே அவனுக்கு ஒரு உதவி, அவன் உனக்கு ஒரு உதவி செய்திருக்கிறான் அல்லவா, அதை இப்போது நினைத்து பார். நீ நினைத்து பார்க்கின்ற போது உனக்கு அவனை மன்னிக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றும் என்கிறார். கொன்று அன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். கொலையே செய்தது போல ஒரு பெரும் கொடிதை தன்னுடைய நண்பன் ஒருவன் செய்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் எழுகின்ற அந்த உணர்ச்சி பிரவாகம் எதை வேண்டுமானாலும் செய்ய தோன்றும் அல்லவா? அதனால்தான் வள்ளுவர் எச்சரிக்கிறார், கொன்றன்ன இன்னா செய்யினும், அப்படியே அவன் செய்திருந்தாலும் கூட அவர் செய்த ஒன்று, என்னைக்கா ஒரு நாள் ஒன்று நல்லது செஞ்சிருப்பான்ல உனக்காக, அதை கொஞ்சம் நினச்சி பாரு, அந்த கோபம் எல்லாம் உன்னிடமிருந்து விலகும் என்கிறார். அதனால் இந்த நன் இந்த உதவியை ஒரு காலத்தில் நாம் மறக்கக்கூடாது. நாம் ஒரு விலங்கு போல மாறியிருப்போம். அந்த உணர்ச்சி, அந்த கோபம் ஏதோ ஒன்றை செய்ய தோன்றியிருக்கும், பெரும் பாவங்களை கூட செய்ய தோன்றியிருக்கும். அதுக்கெல்லாம் போகாமல் இருப்பதற்கு அவன் செய்த ஒன்று, அந்த நன்றியை நீ நினைத்து பார் என்கிறார் வள்ளுவர். அதனால்தான் ஒருவர் செய்த நன்றியை ஒரு காலத்திலும் நாம் மறக்கக்கூடாது. இது காலம் காலமாக தமிழ் சமூகம் சொல்லி வருகின்ற ஓர் உண்மை. வள்ளுவரும் சொல்கிறார், அதே அதிகாரத்தோடைய கடைசி குறளாக சொல்கிறார், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எல்லாவற்றுக்கும் கூட ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சிடலாம், ஆனால் செய்த நன்றி, அந்த உதவியை மறப்பது என்பது பெரும் கேடு என்பது வள்ளுவருடைய வாசகம். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டு, வழி உண்டு. இப்போ இந்த குரட்பாவோட புறநானூற்று பாடல் ஒன்றை நாம் எண்ணி பார்க்கலாம். ஆலத்தூர் கிழார் என்பவர் புறநானூற்றிலே ஒரு பாடல் எழுதியிருக்கிறார், முப்பத்து நான்காவது பாடல். இப்போ அந்த பாடலை பற்றி பேச போகிறோம். இதெல்லாம் சமூகத்தில் நடந்தது. இது புறநானூறு செய்கின்ற பதிவு செய்திருக்கிற ஒரு பாடலை ஒன்று நாம் சொல்கிறேன். இப்போ பசுவினுடைய மடியை சிலர் அறுத்து விடுவது உண்டு. அண்மையில் கூட நடந்திருக்கிறது, செய்தித்தாளில் பார்த்தோம். பசுவினுடைய மடியை அறுத்தல் அது ஒரு பெரும் பாவச் செயல்.
கருவுற்ற பெண்ணுடைய கருவை சிதைத்தலும் கூட பெரும் பாவச் செயல். இதுபோல பாவச் செயல்கள் சில உள்ளன. அந்த அது போன்ற ஒரு பாவச் செயல் செய்தாலும் கூட அதற்கு கூட பரிகாரம் செய்து அதிலிருந்து தப்பிப்பதற்கு கூட ஒரு வாய்ப்பு கூட உண்டு. அது உண்மை உண்டா இல்லையா என்பது அடுத்த கட்டம். ஆனால் அப்படி செய்தாவது, அந்த பரிகாரங்களை செய்தாலாவது அந்த பாவங்களிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பாது உண்டு. ஆனால் நன்றியை கொன்றுவிட்டால் அதற்கு எந்தவித பரிகாரமும் இல்லை, அதற்கான விளைவுகளை அனுபவித்தே தீர வேண்டும் என்கிறது புறநானூற்று பாடல். ஆண் முலை அறுத்த அறனிலோர்க்கும், பாருங்க, அரண் இல்லாதவர்கள், ஆண்னா பசு, ஆண் முலை அறுத்த அறனிலார்க்கும், மானிழை மகளிர் கருச்சிதைத்தார்க்கும், பார்ப்பார் தப்பிய கொடியோர் கொடுமை செய்தோர்க்கும், வழுவாய் மருங்கின் கழுவாய் உள என நிலம் புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல் என அறம் பாடின்றே என்கிறது அந்த பாடல். ஒருத்தன் செய்த உதவியை மறத்தல் என்பது கொடும் செயல். அதற்கு எந்த விதமான பரிகாரமும் இல்லை அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்று இந்த பாடல் சொல்கிறது. அதற்கு சான்றாக எதை சொல்கிறதுனா, என்று அறநூல் ஒன்று சொல்லுமே என்று அந்த பாடல் போகிறது. அதனால்தான் இந்த குறளோடு என்னன்றி கொன்ற இந்த புறநானூற்று பாடலோடு என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்கிற குறளையும் இணைத்து நாம் பார்க்கிறோம். அப்போ அப்படி பார்ப்பதனால அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புறநானூற்று பாடலில் பாடலை சொல்லக்கூடிய அறம் பாடின்றே என்று சொல்கிறது, அறம் பாடியிருக்கிறதே இந்த ஒரு இப்படி அப்படின்னு சொல்கிறது இல்லை அந்த புறநானூற்று பாடல். அந்த புறநானூற்று பாடலில் சொல்லப்படுகின்ற அறம் என்கிற ஒரு சொல்லு வேற எதையும் குறிக்கல, அது திருக்குறளைத்தான் குறிக்கிறது என்று சொல்வார்கள். அதனால் திருக்குறளுக்கு அறநூல் என்று கூட ஒரு பெயராக நாம் வைத்திருக்கிறோம். ஆக திருக்குறளை மேற்கோள் காட்டுவது போல இந்த பாடல் இருக்கிறது. ஆக வள்ளுவர் சொன்ன வாசகம் சமூகம் பின்பற்றி இருக்கிறது. எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் ஒருவர் செய்த உதவியை நாம் மறவாது அதனை மீண்டும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நன்றி உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்கிறார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. வள்ளுவருடைய இந்த சிந்தனையை எண்ணுவோம், அவர் வழியை பின்பற்றுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.